பார்த்தீங்கன்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா பார்க்குக்குள்ளே.
இப்போ நம்ம இங்க பார்க்குள்ள வந்திருக்கோம்.
வாங்க பார்க்குக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம். ம் இரு.
வாங்க போட்டுக்குள்ளே போகலாம்.
இப்படி வந்து
கவர் கட்டிக்கிறாங்க.
ம் ம்
ஆ, பாருங்க, நான் ஒரு மேஜிக் காட்டுறேன்
அப்படி என்ன மேஜிக் நீ?
பாரு.
அப்பா சாமி சாமி. ஆ அப்புறம்
ஒரு போட்டியே கையில இவ்வளவு பெரிய போட்டியே நான் மெயின்டைன் பண்றேன் ஒத்த கையில.
ம் சொல்லவே இல்லையே, உனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த்து இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிருச்சே.
பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ம் உன்னை பார்த்து கற்றுக்குறேன் கற்றுக்குறேன்.
ஆஹ்
ஃபோன் ஊது பார்க்கலாம், போகுதா என்னன்னு பார்க்கலாம்.
ஊதுனா நான் ஒத்த கையில மெயின்டைன் பண்றேன் பாரு. அதை மட்டும் பாரு.
சரி, ஒரு குழந்தையாவது நிற்க வச்சாலும் மெயின்டைன் பண்ணுவாங்க.
இன்னும் பாரு.
எந்திரிச்சு
ஏந்திருக்கலாமா என்னன்னு தெரியலையேங்க.
ஏ வேணாம், ரொம்ப
ஏன்னா ரொம்ப இருட்டுக்கு
இருட்டு கட்டிக்கிச்சுல்ல, டைம் ஆகுதுல்ல.
மழை இருக்குதுல்ல, மேகம் பாரு.
அவ்வளோதான்.
முன்னாடி வெயிட் இல்லையா, தூக்கிட்டு போகுது.
நம்ம அங்கே போயிட்டு
அந்த பையன் அப்புறம் ஆ சூப்பர்ண்ணா. ஒரே சுத்து தானண்ணா?
எங்க அங்க
ஆமா.
போலாமா? டைம் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், கிளம்பிட்டோம், டைம் ஆயிடுச்சு.
நல்லா ஃபுல்லாக இருட்டு கட்டிடுச்சு. ஃபுல்லாக இருட்டு கட்டிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சியே தெரியல.
பொறுமையா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். ஒரு பக்கம் ஒவ்வொரு பக்கமாக தான் காமிக்கும்.
போலாமா?
ம்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி நல்லா டே ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.